அண்மை செய்தி. பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவிக்கும் நிலையில் குடியுரிமை திருத்த சட்டம் அமலுக்கு வருவதாக ஒன்றிய அரசு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்துவதற்கான அறிவிக்கையை வெளியிட்டுள்ளது ஒன்றிய பாஜக அரசு. பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவிக்கும் நிலையில் குடியுரிமை திருத்த சட்டம் அமலுக்கு வருவதாக ஒன்றிய அரசு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்துவதற்கான அறிவிக்கையை வெளியிட்டுள்ளது ஒன்றிய பாஜக அரசு. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்துவதற்கான அறிவிக்கையை வெளியிட்டுள்ளது ஒன்றிய பாஜக அரசு. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால் முருகன், கூடுதல் விவரம் என்ன?
அதாவது 2019ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட குடியுரிமை சட்டத்தை அமல்படுத்துவதற்கான அறிவிப்பை ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கிறது. அதற்கான நோட்டிபிகேஷன் தற்போது அரசிதழில் வெளியிடப்பட்டிருக்கிறது. விதிமுறைகள் என்ன என்பது குறித்து வகுத்து வெளியிடப்பட்டிருக்கிறது. மேலும் பொதுமக்கள் இந்த சட்டத்தின் அடிப்படையில் விண்ணப்பிப்பதற்கு தேவையான இணையதளம் அறிவிக்கப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 2019ஆம் ஆண்டு பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இந்த மூன்று நாடுகளிலிருந்து இந்து மதத்தை சேர்ந்தவர்கள், சீக்கியவர்கள், புத்திஸ்ட், ஜெயின், பாரிஸ், கிறிஸ்தவர்கள் ஆகிய 6 மத பிரிவினர் மட்டும் இந்தியாவுக்கு குடியுரிமை பெற்று வருவதற்கான வழிவகுப்பதற்கான ஒரு சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. அதில் இஸ்லாமியர்கள் இடம்பெறவில்லை. அதே போன்று இலங்கை போன்ற நாடுகள் அதில் சேர்க்கப்படவில்லை. இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து பல மாதங்கள் போராட்டங்கள் நடத்தப்பட்டன. டெல்லியில் 5-6 மாதங்களுக்கு மேல் நீடித்த போராட்டம் நடைபெற்றது. பின்னர் டெல்லி வன்முறை வெடித்ததை தொடர்ந்து இந்த போராட்டங்கள் கைவிடப்பட்டன. மிக நீண்ட நாளாக பல கட்சிகள் இந்த குடியுரிமை சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இந்த சட்டத்தை செயல்படுத்தக்கூடாது என்று உச்சநீதிமன்றத்திலும் வழக்கு தொடரப்பட்டு வழக்கு நிலுவையில் இருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த சட்டத்தை செயல்படுத்துவதற்கான அறிவிப்பை தற்போது ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கிறது. தேர்தலுக்கு முன்னதாக இந்த அறிவிப்பு திட்டமிடப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆனால் மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி உள்ளிட்டவர்கள் தங்கள் மாநிலத்தில் இந்த சட்டத்தை எக்காரணம் கொண்டும் செயல்படுத்த அனுமதிக்க மாட்டோம் என்று கூறியிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில்தான் தற்போது பாஜக அரசு குடியுரிமை சட்டத்தை செயல்படுத்துவதற்கான அறிவிப்பை அரசிதழில் இன்று வெளியிட்டிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்புக்கு ஒரு வாரத்திற்கு முன்னதாக இந்த அறிவிப்பை ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த குடியுரிமை சட்டப்படி இந்துக்கள், சீக்கியர்கள், புத்திஸ்ட், ஜெயின், பார்சிஸ் அதே போன்று கிறிஸ்தவர்கள் மட்டுமே குடியுரிமை பெறும் வகையில் சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதுவும் பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இந்த மூன்று நாடுகளிலிருந்து மட்டுமே அவர்கள் குடி உரிமை பெற முடியும் என்கிற நிலை இருக்கிறது இந்த சட்டத்தின் மூலம். ஆனால் இஸ்லாமியர்கள் குடியுரிமை பெற முடியாது. அதே போன்று இலங்கையை சேர்ந்த தமிழர்கள் உள்ளிட்ட யாரும் குடியுரிமை பெற முடியாது. தமிழகத்தில் நீண்ட நாட்களாகவே இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கை பல ஆண்டுகளாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக இலங்கையை சேர்ந்த தமிழர்கள் இந்தியாவில் அகதிகளாக வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கு குடியுரிமை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை பல ஆண்டுகளாக தொடர்ந்து வைக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இலங்கை தமிழர்களுக்கு இந்த சட்டத்தின் மூலம் குடியுரிமை இல்லை என்று மறுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இஸ்லாமியர்களுக்கு இந்த நாடுகளிலிருந்து குடியுரிமை பெற முடியாது என்றும் இந்த சட்டத்தின் மூலம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே பல்வேறு எதிர்ப்புகளை தொடர்ந்து கடந்த 5 ஆண்டுகளாக செயல்படுத்தாமல் வைத்திருந்த இந்த சட்டம் தற்போது தேர்தலுக்கு முன்னதாக செயல்படுத்துவதற்கான அறிவிப்பை ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கிறது. சந்தியா.
பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவிக்கும் நிலையில் குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்துவதற்கான அறிவிக்கையை வெளியிட்டுள்ளது ஒன்றிய பாஜக அரசு. இதை பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.